நான் நேரா துப்பாக்கி ஏந்த வேண்டியதில்லை. நாங்கள் சொற்துப்பாக்கியை வைத்து இந்த ஆட்சியின் அவலங்களை எடுத்து சொல்லுவோம். அது துர்ப்பாக்கியமாக விளங்குகிறது இந்த துப்பாக்கி. ஆனால்
தன்னை துப்பாக்கி ஏந்தி சண்டைக்கு வருவாரா என நக்கலாக பேசிய அமைச்சர் சேகர் பாபுவுக்கு பாஜக மூத்த தலைவர் tamilisai soundararajan செய்தியாளர் சந்திப்பில் பதிலடி கொடுத்துள்ளார்.
Sekar Babu வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. தமிழிசையில துப்பாக்கி ஏந்தி போராடுவாங்களா, என்ன பண்ணிடுவாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு இரும்பு கரம் கொண்டு முதல்வர் அதை அடக்குவார். ஏன் இவ்வளவு கடுமையான விவாதங்கள்?
தமிழிசை துப்பாக்கி ஏந்து போராடுவார். தமிழிசை துப்பாக்கி ஏந்தல, தமிழ்நாட்டு இங்க இந்திய பெண்கள் துப்பாக்கி ஏறி போராடி கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதனால நான் நேரா துப்பாக்கி ஏந்த வேண்டியதில்லை. நாங்கள் சொற்துப்பாக்கியை வைத்து இந்த ஆட்சியின் அவலங்களை எடுத்து சொல்லுவோம். அது துர்ப்பாக்கியமாக விளங்குகிறது இந்த துப்பாக்கி. ஆனால் அதை தாங்க முடியாமல் இன்று பதற்றத்தோடு முதலமைச்சரும் அண்ணன் Sekar Babu அவர்களும் நாலு ஒரு ஊழல் வழக்கு ஒவ்வொரு அமைச்சர் மீதும், இதுவரைக்கும் ஒன்பது அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு இருப்பது பத்து மாசம். ஒரு அமைச்சரோட ஊழல் வழக்கு ஒரு மாதம் நடத்தினா கூட அவங்களுக்கு நேரம் அதுல சரியா போகும். முதலில் அதை சரி செய்ய சொல்லுங்கள். ஆக மக்களின் வரி பணத்தை சுருட்டியவர்கள் இன்று ஆட்சியில் இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதற்கு பதில் சொல்லும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.